இந்த தபசு நாட்களில் நம்ம இந்த ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு இடத்தை குறித்து, குறிப்பாக வேதாகமத்திலிருந்து இருக்கின்ற ஒவ்வொரு இடத்தை குறித்து நம்ம வந்து பார்ப்போம். முதலாவது இந்த ஏதேன் தோட்டம். ஏதேன் தோட்டம் பற்றி எல்லாருமே உங்களுக்கு நல்லா வந்து தெரியும். மனிதனுடைய பாவம், அவனுடைய நிலையாண்மை, அவனுடைய கீழ்ப்படியாமை, தேவன் சொன்ன வார்த்தையை உங்க கீழ்ப்படியாமை இருந்தது. அதன் பிற்பாடாக அந்த பாவம், சாபம் ஏதேன் வீட்டை அந்த தோட்டத்தை விட்டு வெளியேற்றியது. இது எல்லாம் நமக்கு வந்து எல்லாமே நல்லா தெரியும் தான். ஆனால் அந்த இடத்துல தேவன் ஒரு குடும்பத்தை அந்த இடத்திலே உருவாக்கினார். அவங்க பாவம் செஞ்சால் கூட கடவுள் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா தான் வந்து அனுப்பினார். ஆக இன்றைக்கு நம்ம வந்து முழுசாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பம் ஆரம்பிக்கும் போதும் அது வந்து ஒரு ஏதேன் தோட்டமாக இருக்குது. உங்கள் குடும்பம் ஒரு ஏதேன் தோட்டம், ஒவ்வொரு குடும்பமும் ஒரு ஏதேன் தோட்டம். அதை நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் பராமரிக்கிறீங்க அப்படின்றத ரொம்ப வந்து முக்கியம். குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, குழந்தைகள் எப்படியாக தேவனுடைய வார்த்தையை நாம் ஒன்று சேர்ந்து தியானிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அப்படி இருக்கும்போது ஏதேன் தோட்டத்தின் போல் நம்முடைய குடும்பமும் ஏதேன் தோட்டமாக விளங்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நாளைக்கு இன்னொரு இடத்தை குறித்து நாம் சிந்திக்கலாம்.